எங்கள் அப்பா கிட்ட பைக்கை கழுவி வைங்கப்பா, வேலைக்கு போகணும், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். கழுவி வச்சிருக்காரா இல்லையான்னு தெரில. பரவாயில்லையே, நல்லா பல பலன்னு கழுவி வச்சிருக்காரு. எங்கள் அப்பா போல யாரும் இல்லை, அவரு பாசத்துக்கு அளவே இல்லை. எங்கள் அப்பா பைக்கை க்ளீன் பண்ணி வச்சதுனால இந்த பாட்டை அவருக்கு டெடிகேட் பண்ணுறேன். ஆனால் இந்த பாட்டு எந்த படத்துலலாம் கேட்கக்கூடாது, இது என் சொந்த பாட்டு. ரைட்டு, இப்போ நம்ம கிளம்புவோமா? அதாவது நான் இப்போ எங்கே போக போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து நாளாக வேலைக்கு போகலைங்க. டார்ச்சரோ டார்ச்சரு, ஃபோனை போட்டு வேலைக்கு வா வேலைக்கு வான்னு டார்ச்சர் பண்ணுறாரு. உடம்பு சரியில்லை, ஒரு ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்தோம்னா சரியாயிரும் அப்படின்னு சொல்லி லீவ் எடுத்தேங்க. சரி, இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு நாள் இன்னும் எக்ஸ்ட்ரா எடுத்தேன். பார்த்தீங்கன்னா பத்து நாள் ஆகிப்போச்சு. நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? உடனே என் ஓனரு, நீ வேலைக்கே வராத, வீட்டிலே நல்லா ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டாருங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ விருட்டு விருட்டுன்னு கிளம்பி போயிட்டு இருக்கேன். ஓரம்போ ஓரம்போ டிவிஎஸ் எக்ஸல் வருதே, ஓரம்போ ஓரம்போ டிவிஎஸ் எக்ஸல் வருதே. டேய் டேய் தள்ளுடா தள்ளுடா, போகணும்டா வேகமா. எப்படியாவது பூந்து போயிடலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குதே. இந்த பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ரொம்ப ஃபேமஸான பிரிட்ஜு. உடனே இது பேர் என்னெல்லாம் கேட்கக்கூடாது, ஏன்னா எனக்கே தெரியாது. இந்த பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவே மாறிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா கடைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கடைங்க போட்டிருக்காங்கன்னு. இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வத்தாத நதி இப்போ வத்தி போச்சுங்க. மழை இல்லாதனால ஆற்றுல தண்ணியே போல. அதனால எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, மழை இல்லாதனால இந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா தண்ணி வரல. தண்ணி இல்லாதனால பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரே வறட்சியாக கிடக்குதுங்க. ரொம்ப தண்ணி பஞ்சத்தில் இருக்கோம். அதனால் இந்த மழை வந்து நல்லா ஆற்றுல தண்ணி நிறைய வரும்போது பார்த்தீங்கன்னா நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளோ பெரிய ஆறு, ஆனால் தண்ணி பார்த்தீங்களா நடுவில் கொஞ்சமாக ஓடிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ ஒரு மோசமான நிலமை. சே, இப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல. இருந்தாலும் இந்த நிலமையெல்லாம் மாறும், கண்டிப்பாக மாறுன்ற நம்பிக்கை இருக்குது. சரி, இப்போதைக்கு இங்கேருந்து கிளம்பலாம். பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய வேலை கிடக்குது. அதை விட்டுட்டு நான் பார்த்தீங்கன்னா இங்கே நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓனர் என்னை வந்து இனி அவ்வளோதான் விட மாட்டார். பத்து நாளாக லீவ் போட்டதுனால பார்த்தீங்கன்னா பஸ்ஸை எடுக்கவே இல்லை. வேறு டிரைவராச்சும் ரெடி பண்ணி எதாவது பண்ணுவாருன்னு பார்த்தா அதுவும் கிடைக்கல. எல்லாருமே பிஸியாக இருக்காங்களாமா. சரி, இப்போ நான் தான் போய் பஸ் எடுத்தாகணும், நிலமையை சரி பண்ணி ஆகணும். பத்து நாளாக பார்த்தீங்கன்னா பஸ் எடுக்காதனால பஸ்ஸு ஃபுல்லாக செம்ம டஸ்ட் ஏறி கிடக்கும். பஸ்ஸை வேறு க்ளீன் பண்ணணும். என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, பஸ்ஸை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வேறு ஒரு ஊருக்கு போக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இங்கே தண்ணி பஞ்சம். அதனால் பஸ்ஸை கழுவுறதுக்கு நான் வேறு ஊருக்கு போகணும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நான் ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கேன். இல்லைனா மெதுவாக கூட போவேன். அண்ணே அண்ணே வண்டி வருதுனே வண்டி வருதுனே ஓரம் வந்துடாதீங்கண்ணே. எப்படியெல்லாம் சேஸ் எடுத்து போக வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா. சரி, என்ன பண்ணுறது, இன்னைக்கு ஒரு நாள் சீக்கிரமாக போனோம்னா நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே பஸ் எடுத்துகிட்டு கிளம்பிடலாம். பரவாயில்ல, நம்ம எக்ஸல் பார்த்தீங்கன்னா கொடுத்த காசுக்கு மேலே வேலை செய்யுதுங்க. என்ன ஸ்பீடு போகுது, எத்தனை வண்டி ஓவர்டேக் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. சரியான ஸ்பீடுங்க, வேற மாதிரி.
பார்த்து பார்த்து வாங்கய்யா, ஏன் ஏன் அப்படி பண்ணுறீங்க, போட்டு தள்ளிடுவீங்க போல இருக்குதே. அவங்க மேலேயும் தப்பு சொல்ல முடியாது, நம்ம எதுக்கும் சூதானமாக ஓரமாகவே போவோம். அப்புறம் அடிச்சு போட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம ஸ்பீடாக போகிறோம், அதுக்காக ஓவர்டேக் அடிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தோம்னா கஷ்டம். ஐயோ போச்சுடா, அட்ட பாவி டே. அவன் பாட்டிக்கு டக்குன்னு பிரேக்கை போட்டாங்க. வண்டி நல்ல வேலை ஸ்கிட்டாகி இந்த பக்கம் திருப்பிக்கிட்டேன். அடே என்னடா வண்டி ஓட்டுனீங்க, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? ஏன்டா சொல்லிட்டு பிரேக் போட மாட்டேயாடா? உன் வண்டி பிரேக்குனா பொசுக்குன்னு அமுத்திருவியா? ஏமா ஏய் என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? கடையில் வியாபாரத்தை பாருமா, ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்க, விளங்கிரும். கொஞ்ச நேரத்தில் நமக்கு உசுறு பயத்தை காட்டிட்டாங்க பரவா, உசுறு பயத்தை காட்டிட்டாங்க. பிரேக்கை மட்டும் போடலை, பஸ்ஸுக்கு பின்னாடி முட்டி சட்னியாக இருப்பேன். இவன் ஏன் இங்கே நிற்கிறான்? ஏன்டா இப்படி நின்றுக்கிட்டே இருக்கீங்க? ஓ சிக்னல் எதுவும் போட்டாங்க போல இருக்குதே. சரி சரி ஓகே. நான் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இடத்துக்கு வந்துட்டேன். அதாவது நம்ம ரெகுலராக வந்து இந்த ஹோட்டலில் தான் பஸ்ஸை நிறுத்துவோம். இங்கே ஒரு பார்க்கிங் இருக்குது, அங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸை நிறுத்துவோம். ஓனர் இங்கே தான் நிறுத்த சொல்லியிருக்காரு, அதனால் இங்கே தான் நிறுத்துவோம். இப்போ நான் வந்து நான் வண்டியை இங்கே நிறுத்திட்டு நம்ம பஸ்ஸு என்ன நிலமையில் இருக்குதுன்னு போய் ஃபஸ்ட்டு பார்ப்போம். ரொம்ப மோசமாக இருக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை, ஏன்னா நம்ம மெயின்டைன் பண்ணுற பஸ்ஸாச்சே, அப்படிலாம் இருக்காது. ஸோ கைஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நான் டிரைவ் பண்ணுற பஸ்ஸு. பஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து சொல்லுங்கள். நீலா பஸ்ஸு, சேலம் ரூட்டில் போகிற பஸ்ஸு. நீங்கள் பார்த்தாலும் பார்த்துருப்பீங்க. பஸ்ஸு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக அழுக்காலாம் இல்லை, லைட்டாக அழுக்காக இருக்குது. எப்படியும் க்ளீன் பண்ணி தான் ஆகணும். இருந்தாலும் நமக்கு ரொம்ப பெரிய வேலையாக இருக்காது. டயரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காற்று இறங்கின மாதிரி இருக்குது, அதையும் போகிற வழியில் அடிச்சுக்கலாம். மற்றபடி நல்லா தாங்க இருக்குது, ஒரு பெருசாக அழுக்கெல்லாம் இல்லை. அப்படியே கூட சவாரி ஏற்றிட்டு போகலாம். இருந்தாலும் நம்ம ஓனர் விடமாட்டார். பத்து நாள் நின்றுட்டு இருந்த பஸ்ஸு நீ பாட்டுக்கு என்ன துடைக்காமல் எடுத்துகிட்டு போகிற அப்படின்னு சொல்லி நம்மளே ஏற்று ஏற்று நிறுத்துவாப்புல. இதுதாங்க நம்ம பிளேஸு. பஸ்ஸில் எவ்வளோ தான் இடம் இருந்தாலும் நமக்குன்னு இருக்கிற இடம் இதுதான். அதனால் நம்ம எப்பயுமே இந்த இடத்த க்ளீனாக வச்சுக்குவோம். எந்த கசகசன்னு குப்பையெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி இடஞ்செல்லாம் எதுவும் வச்சுக்க மாட்டேன். நீட்டாக ட்ரைவ் பண்ணுறதுக்கு இதுதான் நமக்கு சூப்பராக இருக்குது. பஸ்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நீட்டாக இருக்குது. ஏன்னா நான் லாஸ்ட் டைம் விட்டுட்டு போகும்போதுமே பார்த்தீங்கன்னா பஸ் எல்லாமே க்ளீனாக பண்ணிட்டு தான் போனேன். வெளியே மட்டும்தான் நமக்கு பார்த்தீங்கன்னா அழுக்காக இருக்குது. அதை மட்டும் போயிட்டு வாஷிங்கில் கொடுத்து வாஷ் பண்ணிட்டோம்னா, அதாவது வாஷிங்னு வாஷிங் மிஷின் நினச்சிக்காதீங்க, நம்ம பஸ்ஸுக்காரெல்லாம் வாஷ் பண்ணுவாங்கள்ல அங்கே. இந்த ஏரியாலே பார்த்தீங்கன்னா கார் வாஷ் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏன் கழுவலை அப்படின்னா இந்த ஏரியாவில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருக்காங்க, கார் வாஷ் எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருக்கிறதுனால நம்ம வந்து பஸ்ஸை கழுவ முடியாது. ஏதோ பைக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன வண்டிங்களை மட்டும் கழுவி கொடுத்துட்ருக்காங்க. பஸ்ஸு காருக்கு வந்து நம்ம கார் வாஷில் பண்ண முடியாது. அதனால நம்ம வந்து வேறு ஊருக்கு, பக்கத்து ஊருக்கு போய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெகுலர் ஒர்க்கை பார்க்க போகிறோம். பக்கத்து ஊருக்கு போகிறோம்னு சொல்லி நம்ம ஈஸியாக சொல்லிட்டோம். ஆனால் பக்கத்து ஊர் பக்கத்தில் இல்லை, கொஞ்சம் தள்ளி இருக்குது. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹில்ஸ் இருக்குது. அந்த ஹில்ஸை தாண்டினா தான் நம்ம பக்கத்தூருக்கே போக முடியும். அந்த ஹில்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமான ஹேர் பின்ஸ் இருக்குது. சாரி, ஹேர் பின்ஸ் இல்லை, ஹேர் பின் பென்ஸு மாற்றி சொல்லிட்டேன். சிக்னல் போட்டாங்க போல இருக்குது. நம்ம வந்து எப்பயுமே ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி வண்டி ஓட்டணுங்க. இல்லைன்னா என்ன நடக்கும்னா ஆக்சிடென்ட் தான் நடக்கும். நம்ம பாட்டிக்கு சிக்னலை கிராஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அந்த பக்கம் வந்து எவனா முட்டுவான், இந்த பக்கம் வந்து எவனா முட்டுவான். தேவையா? பார்த்தீங்கன்னா க்ரீன் போட்டாங்க. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நீட்டாக போய்கிட்டே இருக்கலாம். ஸோ அதனால எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன ஹில்ஸ் ரோடுக்கு வந்துட்டேன். ஸோ அதில் தான் போய்கிட்டு இருக்கேன். இந்த ரோட்டில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஹேர்பின்ஸ் பெண்ட் வந்துகிட்டே இருக்கும் கைஸ். அதுதான் ஒரே ஒரு பிரச்சனை. இருந்தாலும் நம்ம அதெல்லாம் தாண்டி தான் போகணும். இன்னொன்று என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே இந்த ஹில்ஸ் மேலே ஏறுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ உள்ளே போகவும் முடியாது, அந்த பக்கம் இருந்து உள்ளவும் வர முடியாது. ஸோ என்னது இது? டே டே என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? அடாப்பாவீங்களா? என்ன அந்த லாரி இந்த லாரி மேலே நல்லா மல்லாக்கப்படுத்து கிடக்குது. எப்படா இப்படிலாம் ஓட்டிக்கிட்டு வர்றீங்க? இந்த லாரி என்னங்க டயர் ரோட்டுக்குள்ளே போய் கிடக்குது. அவ்வளோ மோசமாக இருக்கா என்ன ரோடு? ஆனால் டேய் பயங்கரமான டிரைவர்ரா நீங்கள் தான். எப்பட்றா அங்கேருந்து என்ன பறந்தது வந்து இங்கே ஜம்ப் ஆகி படுத்துக்கிட்டியா? வேற மாதிரிடா வேற மாதிரிடா நீங்கள் தான். நீங்கள்லாம் ஹில்ஸில் ஊர்ந்துக்கிட்டு தானே வருவீங்க, அப்புறம் எப்படி இந்த ஆக்சிடென்ட் ஆச்சு? இங்கே பாருங்க, அந்த லாரியில் இடம் பத்தலை, அதனால இந்த லாரியில் பாதி, அந்த லாரியில் பாதி, இந்த லாரியில் பாதி. எப்படி வேற மாதிரி. அடாடாடாடாடாடா டேய், இங்கேயும் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் இந்த சம்பவம் நடந்துச்சா என்னன்னு தெரியலையே. இங்கே பாருங்க, காருக்கு மேலே பஸ்ஸு. வேற மாதிரிடா. எப்படிடா நீங்களாம் டிரைவ் பண்ணுறீங்க? இவன் பாருங்க ஓரமாக வந்தான் போல இருக்குது, கீழே கட்டையெல்லாம் வெட்டி போட்டிருக்காங்க, அது மேலே ஏறி வந்துக்கிட்டு இருக்கான். எனக்கு என்னமோ இங்கே நடந்த ஆக்சிடென்ட்லாம் பார்த்தா ஃபைனல் டெஸ்டினேஷன் படத்தில் இந்த மாதிரி தான் ஒரு ஆக்சிடென்ட்லாம் நடக்கும், அதே மாதிரி நடந்திருக்குதுங்க. இந்த ஆக்சிடென்ட்லாம் எப்படி தான் நடந்துச்சுன்னு தெரியல. என்ன இந்த பக்கம் ஒரு பஸ் மேலே இருக்குது. டேய் டேய் அடே அடே, இதுதான்டா இருக்குதுல உச்சகட்ட சம்பவம். வேற மாதிரிடா டே, என்னையா இது? ஆனா மொத்தத்தையும் தூக்கிட்டு வந்து மேலே வச்ச பார்த்தியா, அங்க நிக்கிறியா, அங்க நிக்கிற நீ. எப்படிரா மற்ற ஆக்சிடென்ட்லாம் கூட பரவாயில்ல, ஏதோ நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தோணுது. ஆனா இந்த ஆக்சிடென்ட்டு எப்படி சாத்தியமே இல்லையே. எப்படிரா இப்படிலாம் ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கீங்க? ஐயோ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா நான் இதை லைவாக பார்த்துருப்பேனே. ஐயோ வேண்டாமே வேண்டாம், நல்ல வேளை நான் கொஞ்சம் லேட்டாக வந்தேன். கொஞ்சம் சீக்கிரமாக வந்து இந்த ஆக்சிடெண்ட்டில் நானும் கொஞ்சம் கலந்துக்கிட்டு இருந்தேன்னா என் பஸ்ஸு எந்த பஸ்ஸுக்கு மேலே பல்லாக்கப்படுது கிடக்குன்னு எனக்கே தெரியாது. இந்த கீழே இருக்க டெம்போவில் பாருங்க, மதுரை வீரன் துணைன்னு போட்டிருக்கு.
ஏன் இந்த மதுரை வீரன் துணைன்னு போட்டிருக்கான்னு இப்போதான் தெரியுது. மேலே நல்லா தூக்கி நிறுத்திட்டான் பார்த்தீங்கல்ல, அதுக்கு தான். அந்த கார்காரன் பாவம் என் ஆரன் அடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்ப இருந்து. ஏதாவது பண்ணுங்கடா டேய், அந்த ஆம்புலன்ஸு ஆம்புலன்ஸ் ஒன்று இருக்குமே, அதுக்கான கால் பண்ணுங்கடா, வரட்டும். இது சரியான சம்பவம் இல்லை, சரியாகாத சம்பவம். நல்ல வேளை நான் லேட்டாக வந்தேன், இல்லைன்னா என்னையும் தூக்கி எங்கே நிறுத்தி வச்சிருப்பாங்கன்னு தெரியாது. இங்கே நடந்த சம்பவத்தெல்லாம் பார்த்தா எனக்கு லைட்டாக மூச்சு முட்டுற மாதிரியே இருக்குதுங்க. எப்படி இந்த ஆக்சிடென்ட்லாம் நடந்துச்சு நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஆக்சிடென்ட் பண்ணி வச்சிருக்கானுங்க. ஏதோ ஆக்சிடென்ட் ஆனால் அங்கே இங்கேன்னு உருண்டு கிடக்கும் வண்டி. இது எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா டாப்பில் ஏறி நின்றுருக்குது. எப்படிடா உங்களால் மட்டும் இப்படிலாம் டிரைவ் பண்ண முடியுது? வேற லெவல் டிரைவர்ரா நீங்கள் தான்டா டிரைவரு. ஆமாம், நான் இப்போ எப்படி போவேன்? இந்த ரோடே பிளாக் ஆகுற அளவுக்கு நிறைய ஆக்சிடென்ட் நடந்து கிடக்குது. இதை தாண்டி நான் எப்படி போக போகிறேன்னு தெரியலையே. சரி, நம்ம இப்போ ரிட்டர்ன் போயிட்டு நாளைக்கு வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணால் ஓனர் என்னத்தான் சந்தேகப்படுவார், இவன் வேணும்னே இப்படி பண்ணுறான்னு. அப்போ என்ன பண்ணுறது, வேற வழியே இல்லை. தடைகளை தவிர்த்து நம்ம தான் போயாகணும். இவனுங்களெல்லாம் எப்படியாவது மேலே இருக்கணும் இறக்கி விட்டுட்டு போ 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 போ, அவ்வளோதான், இறங்கிடுறான் இறங்கிடுறான் இறங்குடா. அப்போ இறங்குறானான்னு பாருங்க, ஏறி உட்காந்துக்கிட்டு இறங்குடா டேய். ஆஹா, இந்த நூற்றி எட்டுக்காரன் இங்கே தான் அங்கே இருக்கான். காப்பாற்ற வந்தவனையே கடைசியில் மாட்டி விட்டுட்டீங்களாடா, வேற மாதிரிடா நீங்கள் தான்டா. எப்படியோ ஒருத்தனை இடித்து தள்ளி விட்டு இறக்கி விட்டாச்சு. இனி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரெண்டு சம்பவம் பேலன்ஸ் இருக்குது. அதையும் பார்த்தீங்கன்னா எப்படியா கிளியர் பண்ணிட்டேன்னா இங்கேருந்து நான் எஸ்கேப் ஆயிடுவேன். ஆனால் என்னை எப்படி வந்து மாட்ட வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்களா? பத்து நாள் கழித்து வேலைக்கு வந்தது என் குத்தமாடா. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? போ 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 போ, அந்த கார்காரன் பாவம்டா டேய், இறங்குடா இறங்குடா கீழே. இப்படி ஒரு சம்பவத்தை என் வாழ்நாள நான் பார்த்ததே இல்லைடா. சம்பவம்னா சம்பவம் இதான்டா. இந்த ரெண்டு பஸ்ஸை ஓட்டிட்டு வந்த அந்த மகராசனுங்க யாரா அது? கொஞ்சம் பா வந்து வெளில வந்தீங்கன்னா நான் பார்த்துக்கிறேன்டா. இனிமே இந்த ஏரியா பக்கம் வந்துடாதீங்கடா டேய், கையெடுத்து கும்பிட்றேன்டா, முடியலடா என்னால். கடைசியில் இந்த சம்பவம்லாம் பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு கையை தூக்கிட்டு நிற்பீங்க. பரவாயில்ல, இருந்தால் அதை நான் ஏற்றுக்கிறேன். இப்போதைக்கு என்னை விட்டுருங்கடா, நான் கிளம்பிடுறேன். ஆத்தாடி ஆத்தா, ஒரு பெரிய சம்பவத்திலிருந்து பொழைச்சி வந்திருக்கேன்டா. இனி இந்த ஏரியா பக்கமே வரமாட்டேன்டா டேய், இந்த ஹில்ஸ்லேயே இனிமேல் ஏற மாட்டேன்டா நான். கொஞ்ச நேரத்தில் நம்மளை சிக்க வச்சு சின்ன பண்ணமாக்கியிருப்பாங்க. எப்படியோ அங்கேருந்து நைஸாக எஸ்கேப் ஆகிட்டு வந்தாச்சு. இனியாவது நிம்மதியாக வண்டி ஓட்டிட்டு போவோம். பத்து நாளுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தோம். வச்சாங்க பாரு நமக்கு ஆப்பு, எவ்வளோ பெரிய ஆப்பு. வண்டியை கழுவி நீட்டாக கொண்டு போய் ஓனர்கிட்ட காமிச்சிட்டு சவாரி ஏற்றிட்டு போகணும். அண்ணே அண்ணே அண்ணே, கீழே சரியான சம்பவம் நடந்திருக்குது, போனால் மாட்டினேன், எப்படியோ தப்பிச்சு யூட்டனை போட்டு கிளம்பிரு. யோ, உங்கள் எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், பேசாமல் யூட்டனை போட்டு கிளம்பிருங்க. கைஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நான் ஹில்ஸ்லேருந்து தப்பிச்சு கீழே அடிவாரத்துக்கு வந்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே போய் பஸ்ஸை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நேராக நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் வாஷையும் கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ அங்கே நேராக நம்ம போகிறோம், பஸ்ஸை வாஷ் பண்ணுறோம். இந்த ஆற்றுல பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்குன்னு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா வாஷிங் சென்டரை பக்கத்துலேயே கட்டிட்டாங்க.
அப்போ தான் வந்து அங்கேருந்து அப்படியே தண்ணியை சப்ளை பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா Bus வாஷ் பண்ண முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கையிலேயே நம்மளேவும் செல்ஃப் சர்வீஸாக பஸ்ஸை வாஷ் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைன்னா இங்கே ஒரு ஆட்டோமேட்டிக் இருக்குது. அங்கே அப்படியே கரெக்டாக பொசிஷனில் பஸ்ஸை நிறுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவே பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸை நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துரும். நமக்கு பெருசாக வேலை இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக பொசிஷனில் நிறுத்திட்டேன். பார்த்தீங்களா தண்ணி மேலே அப்படியே கொட்டுது, சைட்லேயும் கொட்டுது. நம்ம பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நீட்டாக க்ளீனாகி அப்படியே வெளியே வந்துக்கிட்டு இருக்கா. வேறு லெவல் மிஷினுங்க அது. ஆனால் பஸ்ஸை கழுவுறதுக்கு முன்னாடியும் இப்படி தான் இருந்துச்சு, பஸ்ஸை கழுவுனதுக்கப்புறமும் அப்படியே தான் இருக்குது. பெருசாக வித்தியாசம் இல்லை. அடே அடே அடே, ஏன்டா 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 இப்படி பண்ணுற? எங்கே ஆளை காணோம்? ஐயோ, ஏன்டா கொஞ்சம் மெதுவாக வந்தா என்னடா, ஏன்டா இவ்வளோ ஸ்பீடாக வர்றீங்க? ஒரு பஸ்ஸை நிம்மதியாக ஓட்ட விட மாட்டாங்க போல இருக்கே. இப்போதான்டா பஸ்ஸை வாஷ் பண்ணி நீட்டாக எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சமாச்சும் பொறுமையாக வண்டி ஓட்டிட்டு போங்கடா. என்ன மாதிரியே எல்லாரும் பொறுமையாக வண்டி ஓட்டிகிட்டு வருவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க, அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. எப்படியோ பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு, பஸ்ஸையும் பார்க் பண்ணியாச்சு. இனி வந்து ஓனரை பார்த்து ஓகே சொல்லிட்டாருன்னா நம்ம பாட்டுக்கு வந்து வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வேறு எந்த வேலையும் இல்லை, அதனால் ஜாலியாக பஸ்ஸில் படுத்து தூங்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.